அந்த suriyan ராகுவினுடைய நட்சத்திரங்கள்னு சொல்லப்படக்கூடிய திருவாதிரை, சதயம், சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிறாரு. அல்லது அந்த suriyan வந்து கேதுவினுடைய நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலத்துல இருக்கிறாரு அப்படின்னாலுமே உங்களுக்கு அந்த pithrudosham pithru சாபம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த ஐந்தாம் இடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு உங்களுக்கு pithrudosham இருக்கா, உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் வந்து கெட்டிருக்கிறாரா, ஐந்தில் suriyan சனி சேர்க்கை இருக்கா, அந்த அதோட rakhu சேர்க்கை இருக்கா, அல்லது suriyan சனி kethu சேர்க்கை இருக்கா, இது இருந்தாலும் pithrudosham அல்லது pithru சாபம்னு சொல்லப்படுது. அந்த சொந்த பந்தத்துல தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அடிக்கடி சண்டை ஏற்படுவது, மனக்குழப்பங்கள் அதிகமாக ஏற்படுவது, kulandhai பாக்கிய இல்லாம அந்த kulandhai பாக்கியத்திற்காக காத்திருக்கிறது, எந்த ஒரு செயல் செய்தாலுமே அந்த செயல்கள் வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, எல்லாம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள் உண்டாகுது. சொத்து இருக்கு, ஆனா சொத்து கேஸ் பிரச்சனையில் இருக்கு, அனுபவிக்க முடியல. அடிக்கடி குடும்பத்துக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருந்துகிட்டே இருக்கு, எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்க இந்த சுதர்சன விஷ்ணுபதி யாகத்தை உங்களோட வீட்டுல செய்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
வந்த நிலை மாறாத நமது Rajanilai, Rajanilai TV, channel of astrology.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Parthiban vaasu, Mahalakshmi ஜோதிடம். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pithru சாபம், இந்த pithrudosham எப்படி ஏற்படுகிறது, இந்த pithru சாபம்னா என்ன அப்படின்னா, நம் முன்னோர்கள் மூலியமாக ஏற்படக்கூடிய சாபம் தான் இந்த pithru சாபம். குறிப்பாக உங்களோட ஜாதகத்துல ஐந்தாம் இடத்தை வந்து இந்த pithrudosham, இந்த pithru சாபத்தை பத்தி நம்ம குறிப்பிடக்கூடிய இடம் இந்த ஜாதகத்துல ஐந்தாம் இடம். பொதுவாகவே ஜென்மம், திரிஜென்மம், அணுஜென்மம் சொல்லக்கூடிய இந்த 1, 5, 9 நீங்க பார்த்து இதுல வந்து உங்களுக்கு இந்த ஐந்தாம் இடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு உங்களுக்கு pithrudosham இருக்கா, உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் வந்து கெட்டிருக்கிறாரா, ஐந்தில் suriyan சனி சேர்க்கை இருக்கா, அந்த அதோட rakhu சேர்க்கை இருக்கா, அல்லது suriyan சனி kethu சேர்க்கை இருக்கா, இது இருந்தாலும் pithrudosham அல்லது pithru சாபம்னு சொல்லப்படுது. இது 1, 5, 9 லக்னத்தில் இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் சரி, இது வந்து உங்களுக்கு அந்த pithru சாபம் இருக்குது, அந்த pithrudosham இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். அதே போல் suriyan உங்களுடைய ஜாதகத்துல எங்க இருந்தாலும் சரி, அந்த suriyan ராகுவினுடைய நட்சத்திரங்கள்னு சொல்லப்படக்கூடிய திருவாதிரை, சதயம், சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிறாரு, அல்லது அந்த suriyan வந்து கேதுவினுடைய நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலத்துல இருக்கிறாரு அப்படின்னாலுமே உங்களுக்கு அந்த pithrudosham pithru சாபம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ரிஷபத்தில், அதாவது மே மாசம் 14ல இருந்து ஜூன் மாசம் 14 வரைக்கும் இப்ப இந்த பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த pithrudosham இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. suriyan உங்களோட ஜாதகத்தில் கெட்டு போய் இருக்கிறாரு, அவர் பலம் இழந்து இருக்கிறாரு அப்படின்னா அதுவும் ஒரு வகையான pithrudosham தான். 1, 5, 9 சூரியனோட rakhu கேதுவோ சனியோ சேர்ந்து இருக்கும் பொழுது அது pithrudoshamaகவும், அந்த suriyan ராகுவினோட நட்சத்திரத்தில் இருந்தோ அல்லது கேதுவினோட நட்சத்திரத்தில் இருந்தாலோ அது வந்து ஒரு வகையான pithrudosham, pithru சாபம்னு சொல்லப்படுது. இந்த pithru சாபம் எப்படியெல்லாம் வருது அப்படின்னா, உங்களோட முன்னோர்கள் செய்த பாவ வினை, தீவினை, அதன் மூலியமாக வரக்கூடியதுதான் இந்த pithrudosham, pithru சாபம். இதுல நீங்க இந்த pithru சாபம் ஏற்படும் போது உங்களோட வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிம்மதியற்ற சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி கருத்து மோதல்கள், குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள், அப்பா மகன் மகள் அந்த சொந்த பந்தத்துல தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அடிக்கடி சண்டை ஏற்படுவது, மனக்குழப்பங்கள் அதிகமாக ஏற்படுவது, kulandhai பாக்கிய இல்லாம அந்த kulandhai பாக்கியத்திற்காக காத்திருக்கிறது, எந்த ஒரு செயல் செய்தாலுமே அந்த செயல்கள் வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, எல்லாம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள் உண்டாகுது. சொத்து இருக்கு, ஆனா சொத்து கேஸ் பிரச்சனையில் இருக்கு, அனுபவிக்க முடியல. நல்ல கணவன் மனைவி இருக்காங்க, ஆனா kulandhai பாக்கியம் இல்லை. kulandhai பாக்கியம் இருக்கு, ஆனா அடிக்கடி கணவன் மனைவிக்கிடையே இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்குதா, இந்த pithrudosham இருக்கான்னு ஒரு டைம் பார்த்துக்கணும். இந்த pithrudosham இருக்கிறவங்க அதை நீங்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த pithru காரியங்களை வந்து நீங்க அந்த ஸ்ராத்த முறைகளை சரிவர செய்துக்கிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். அமாவாசை நாட்கள்ல நீங்க அந்த pithru காரியத்திற்கு உண்டான அந்த சாபத்திற்கு உண்டான நீங்க அந்த சிரார்த்தம் செய்து வருவது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க அதற்கு உண்டான ஹோம பரிகாரங்களும் வந்து மேற்கொள்வது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்த pithru தோஷத்திலிருந்து விடுபடுறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த pithru சாபம் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுதர்சன விஷ்ணுபதி யாகம் செய்து கொள்வது மிக சிறப்பாக இருக்கும். இந்த pithrudosham உங்களோட kulandhai பாக்கியத்தை தாமதப்படுத்தும், குடும்பத்துக்குள்ள நிம்மதியற்ற சூழ்நிலைகள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு, தொழிலில் முன்னேற்றமே இல்லை, அடிக்கடி குடும்பத்துக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருந்துகிட்டே இருக்கு, எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்க இந்த சுதர்சன விஷ்ணுபதி யாகத்தை உங்களோட வீட்டுல செய்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களோட பித்திருக்களுக்கு சரியான தர்ப்பண முறைகளை செய்துக்கிட்டு வர்றது இந்த pithru தோஷத்திற்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இந்த சிராத்த முறைகளை செய்துக்கிட்டு முடிந்த அளவிற்கு ஏழைகளுக்கு உணவளிப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்னதானம் வழங்குவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த pithru தோஷத்தில் உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த pithru தோஷம் எவ்வாறு நிவர்த்தி செய்வது, எதில் எந்தெந்த கிரகங்கள் எங்க இருந்தால் pithrudosham இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். உங்களோட ஜாதகத்துல இந்த pithrudosham இருக்கா, இந்த pithru தோஷத்தினால உங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க என்னென்ன தொடர்பு கொள்ளலாம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Parthiban vaasu, Mahalakshmi ஜோதிடம். வாழ்க வளமுடன். நமஸ்காரம்.